In verse 15, it says, the church of the living God is the pillar and support of the truth.
1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, அந்த வீடு தேவனுடைய சபை, ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது.
So the church must be, like these pillars support the roof of this building.
இந்த கட்டடத்தினுடைய கூரையை இங்கே காணப்படுகிற தூண்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறது.
So <clears throat> the church, that means all the believers, have to support one truth more than anything else.
ஆகவே எல்லா விசுவாசிகளும் ஒரு சத்தியத்தை மற்ற சத்தியம் மற்ற காரியங்களை காட்டிலும் ஒரு சத்தியத்தை பிரதானமாக தூணாக இருந்து தாங்க வேண்டியிருக்கிறது.
And that is described in the next verse as the secret of godliness.
தேவபக்தியின் குரிய ரகசியம் என்று அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம்.
And the secret of godliness is that Jesus came in the flesh and he was pure in his spirit.
தேவபக்திக்குரிய ரகசியம் என்னவென்றால், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், அவர் ஆவியிலே பரிசுத்தமுள்ளவராயிருந்தார்.
This is a very important truth.
இது மிக முக்கியமான ஒரு சத்தியம்.
All Christians believe and know that Jesus died for our sins
எல்லா கிறிஸ்தவர்களும் நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை விசுவாசிக்கிறார்கள்.
and he rose again from the dead.
அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார் என்பதையும் நம்புகிறார்கள்.
That is the foundation of the Christian life.
இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அஸ்திபாரம்.
Just like a building has got a foundation and a superstructure.
எப்படி ஒரு கட்டடத்திற்கு அடித்தளம் அஸ்திபாரமும் மேலே காணப்படக்கூடிய கட்டடமும் இருக்கிறதோ அதுபோல
Without the foundation, the superstructure will fall.
அஸ்திபாரம் இல்லாவிட்டால் மேலே இருக்கக்கூடிய கட்டடமானது விழுந்துவிடும்.
A tree has got roots and then the main tree on top.
ஒரு மரத்திற்கு இரண்டு பகுதியில் உண்டு. ஒன்று நிலத்துக்கடியே இருக்கக்கூடிய வேர், இன்னொன்று மேலே காண்கிற மரம்.
You can't see the foundation, you can't see the roots.
வேர்களையும் பார்க்க முடியாது, அஸ்திபாரத்தையும் பார்க்க முடியாது.
But that is what gives strength to what is above the ground.
ஆனால் நிலப்பரப்பிற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு வலுவூட்டுவது என்பது நிலப்பரப்பிற்கு கீழே உள்ள காரியம்.
So just like there are two parts to buildings and trees, visible and invisible.
ஆகவே காணக்கூடிய ஒன்றும் காணக்கூடாத ஒன்றும் சேர்ந்து அந்த மரத்தையோ அல்லது கட்டடத்தையோ உண்டாக்குவது போல இரண்டு காரியங்கள் உண்டு.
In our life also, <clears throat> there is visible part and invisible part.
நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட காணக்கூடிய பகுதி என்றும் காணக்கூடாத பகுதி என்றும் இரண்டு உண்டு.
The visible part of your life is what other people can see.
காணக்கூடிய பகுதி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறது என்றால் அது மற்றவர்கள் பார்க்கக்கூடிய பகுதி தான்.
The invisible part is in your heart, in your private life, your thoughts, nobody can see.
காணக்கூடாத பகுதி என்பது உங்களுடைய இருதயம், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய அந்தரங்கம், இவைகள் யாரும் பார்க்க முடியாது.
So, we said that for a tree and a building, the invisible part is more important.
ஒரு மரமாயினும் ஒரு கட்டடமாயினும் அதற்கு முக்கியமான பகுதி என்பது காணக்கூடாத மறைந்திருக்கக்கூடிய பகுதி என்று பார்த்தோம்.
And for us also, the invisible part is more important.
நமக்கும் கூட காணக்கூடாத பகுதி அந்தரங்கம் தான் மிக முக்கியம்.
So, if you only think about the visible part, you'll be like a building without a foundation,
நீங்கள் காணக்கூடிய பகுதியிலே மட்டும் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அஸ்திபாரம் இல்லாத ஒரு கட்டடத்திற்கு ஒப்பாகத்தான் இருப்பீர்கள்,
or like a tree without any roots.
அல்லது வேரே இல்லாத ஒரு மரத்தை போல இருப்பீர்கள்.
Haven't you seen sometimes big storms, many trees fall, but one or two trees don't fall?
பெரிய புயல் வீசும் பொழுது அநேக மரங்கள் விழுந்து விடுகிறது, ஆனால் ஒரு சில மரம் விழாமல் நிற்கிறது.
Big trees fall, and a small tree doesn't fall.
பெரிய மரங்கள் விழுந்து விடுகிறது, சிறிய மரம் விழுவதில்லை.
Why is that?
ஏன் அப்படி?
Because they've got strong roots.
ஏனென்றால் விழாத மரங்களுக்கு வலிமையான வேர் இருக்கிறது.
Now, our human tendency when we are young is to give a good impression to other people with our external life.
நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கையின் மூலமாக எப்படி மக்களை நன்றாக கவரலாம் அல்லது மக்கள் நம்மை நல்லவர்களை எண்ண வேண்டும் என்பதற்காக நாம் அதிலேயே நாம் கருத்துள்ளவர்களாக இருக்கிறோம். வாலிப நாட்களிலே
And we are very careful about our external life.
நம்முடைய வெளிப்பிரகாரமான வாழ்க்கையிலே மிகவும் கருத்துள்ளவர்களாக இருக்கிறோம்.
That's why, we comb our hair and dress in a way to impress people.
ஆகவே தான் நாம் ஆடை அணிவதிலே மிகவும் கருத்துள்ளவர்களாக இருக்கிறோம். நல்ல ட்ரெஸ் போட வேண்டும், நல்ல விதத்திலே தலை சீவ வேண்டும் என்று சொல்லி ரொம்ப நேரம் செலவு செய்கிறோம்.
There's nothing wrong in appearing presentable in our physical appearance.
நம்முடைய தோற்றத்திலே பார்ப்பதற்கு நன்றாக இருக்க வேண்டும் என்பதிலே நம்முடைய சிகை அலங்காரம், ஆடை அலங்காரம் செய்வதிலே தவறில்லை.
See, it's just like beautifying a building. There's nothing wrong in having a pretty building.
ஒரு கட்டடத்திற்கு நாம் பல வர்ணங்கள் தீட்டி அழகூட்டுகிறோம், அதிலே தவறில்லை. எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்க.
But I'm not saying we should make an ugly building, and I'm not saying we should look ugly.
ஆகவே கட்டடம் கட்டும் பொழுது மேலே அசிங்கமாய் கட்ட வேண்டும் என்றும் சொல்லவில்லை, நீங்களும் அசிங்கமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
Even though I've got very little hair, I still comb it.
எனக்கு கொஞ்சம் முடி இருந்தாலும் அதை நான் நன்றாக சீவி கொண்டுதான் வருகிறேன்,
There's nothing wrong in that.
அதில் தவறில்லை.
But however beautiful the building, if it doesn't have a foundation, it'll collapse.
ஆனால் கட்டடம் எவ்வளவு நேர்த்தியாக காணப்பட்டாலும் அதற்கு அஸ்திபாரம் இல்லை என்றால் அது இடிந்து விழுந்துவிடும்.
That's what you must always remember.
இதைத்தான் நாம் எப்பொழுதும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
Learn one thing today.
இன்றைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
Your hidden life, which nobody can see inside your mind and heart, that is 100 times more important than your external life.
உங்களுடைய வெளிப்பிரகாரமான தோற்றத்தை காட்டிலும் மறைந்திருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளம், உங்களுடைய சிந்தை, வாழ்க்கை இது 100 மடங்கு முக்கியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
That's like saying an external injury on your hand is not as serious as cancer inside the body.
இன்னொரு உதாரணத்தை சொல்ல போனால், வெளியே உங்களுக்கு ஒரு வெட்டுக்காயம் பட்டுவிட்டது, அதே சமயத்திலே உள்ளே மறைந்திருக்கக்கூடிய கேன்சர் வியாதி இருக்கிறது. எது கொடியது? மறைந்திருக்கக்கூடிய வியாதி தான்.
So, if something is wrong with your physical appearance,
உங்களுடைய சரீர தோற்றத்திலே ஏதாவது கோளாறு இருந்தால், தவறு இருந்தால்,
maybe your features are not very beautiful,
உங்களுடைய முக லட்சணம் ஒருவேளை அழகாக இல்லாவிட்டாலும் கவலைப்படாதீர்கள்.
don't worry. Your height may not be very much,
நீங்கள் உயரமான நபராக இல்லாதபடி சற்று குள்ளமாக இருக்கலாம்,
or maybe you're too fat and people make fun of you.
அல்லது கொஞ்சம் நீங்கள் குண்டாக இருந்து மக்கள் உங்களை கிண்டல் பண்ணலாம்.
These things are all unimportant.
இவைகளெல்லாம் முக்கியமற்றவை.
Or maybe you can't run and win in your school or college in the athletics.
அல்லது விளையாட்டு போட்டிகளிலே உங்களாலே ஓடி வெற்றி பெற முடியாமல் இருக்கலாம் ஓட்டப்பந்தயத்திலே.
That's not important.
அது அவ்வளவு முக்கியம் அல்ல.
Maybe you're not very intelligent. You can't come first in the class.
ஒருவேளை உங்களுக்கு அவ்வளவு புத்தியாய் இல்லாதபடினாலே வகுப்பிலே முதல் ரேங்க் வாங்க முடியாமல் இருக்கலாம்.
It's not important.
அது அவ்வளவு முக்கியம் அல்ல.
You must work hard. That's important.
ஆனால் முக்கியம் என்னவென்றால் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும்.
How well you do in your school or college depends on two things.
கல்லூரியிலே அல்லது பள்ளியிலே நீங்கள் எப்படி படிக்கிறீர்கள் என்பது இரண்டு காரியங்களை பொறுத்து இருக்கிறது.
One, how much intelligence you're born with.
நீங்கள் பிறக்கும் பொழுதே எவ்வளவு புத்திசாலித்தனத்தோடு கூட பிறந்தீர்கள் என்பது,
That you cannot control.
அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது.
It's like the color of your skin and your height. You cannot control those things.
உங்களுடைய உயரத்தையும் உங்களுடைய தோலின் நிறத்தையும் நீங்களாக மாற்ற முடியாது. அதுபோல
You were born with that.
நீங்கள் பிறக்கும் பொழுதே அதோடு கூட தான் பிறந்தீர்கள்.
And some have got more intelligence, some have got less intelligence, just like color of skin and height.
எப்படி உயரம் வேறுபடுகிறதோ, தோலின் நிறம் வேறுபடுகிறதோ, அதுபோல உங்களுடைய புத்திசாலித்தனமும் வேறுபடும்.
But there's another factor that determines how well you do in your school or college.
ஆனால் உங்கள் கல்லூரியிலோ அல்லது பள்ளியிலோ எப்படி நீங்கள் படிக்கிறீர்கள் என்பது என்பது இரண்டாவது காரியத்தையும் பொறுத்திருக்கிறது.
And that is hard work.
அது என்னவென்றால் கடினமாய் பிரயாசம் எடுப்பது.
That depends on you, not on God.
இது உங்களை பொறுத்த காரியம், அது தேவனை பொறுத்த காரியம் அல்ல.
We can say God decided how much intelligence you have, but you decide how hard you're going to work.
எவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானித்தவர் கர்த்தர். ஆனால் எவ்வளவு கடுமையாய் பிரயாசம் எடுக்க வேண்டும், கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறோம் நீங்கள்.
So if you get a low rank in school or college because you don't have intelligence, that's perfectly okay.
ஆகவே உங்களுக்கு புத்தி அவ்வளவாக அறிவு இல்லை என்பதனாலே நீங்க உங்களாலே முதல் ரேங்க் வாங்க முடியவில்லை என்றால் அது பரவாயில்லை.
But if you get a low rank because you don't study hard and you fail, that's a very bad testimony for a Christian.
ஆனால் நீங்கள் படிக்காமல் இருந்து பிரயாசம் எடுக்காமல் இருந்து ஃபெயில் ஆகுவீர்கள், பள்ளியிலே படிக்க முடியவில்லை என்று சொன்னால் அது உங்களுடைய பொறுப்பு.
Jesus is our example.
இயேசுவே நம்முடைய மாதிரி.
And I believe he worked very hard when he was young.
இயேசு வாலிபனா இருந்த பொழுது நன்றாக பிரயாசம் எடுத்து கஷ்டப்பட்டு அவர் காரியங்களை செய்திருப்பார்.
So, 1 Samuel 16 and verse 7.
1 Samuel 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
See, there are two things when God was selecting a king for Israel, there are two things God told Samuel not to look for.
ஆண்டவர் இஸ்ரவேலுக்கென்று ஒரு ராஜாவை தேர்வு செய்யும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசனத்திலே பார்த்து இரண்டு காரியங்களை நீ பார்க்க வேண்டாம் என்று சொன்னார்.
It's the same two things I just spoke to you about.
இப்பொழுது நான் பேசின இரண்டு காரியங்கள், அதே காரியங்களை தான் தேவன் பார்க்க வேண்டாம் என்று சொன்னார்.
Don't look at the color of his skin, don't look at his height.
அவனுடைய உயரத்தை பார்க்க வேண்டாம், அவனுடைய தோலின் நிறத்தையும் பார்க்க வேண்டாம்.
What are the two things we look at?
நாம் பார்க்கக்கூடிய இரண்டு காரியங்கள் என்ன?
Oh, he's very fair or very tall.
பார்ப்பதற்கு அழகா இருக்கிறானா, அழகா இருக்கிறாளா, அல்லது உயரம் இருக்கிறதா, அல்லது கட்டையா இருக்கிறார்களா?
But the Lord said in verse 7,
7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார்,
don't see how handsome this man is or how attractive he is.
இந்த மனிதன் எவ்வளவு அழகா இருக்கிறான் என்று பார்க்க வேண்டாம், எவ்வளவு கவர்ச்சியா இருக்கிறான் என்றும் பார்க்க வேண்டாம்,
And don't look at his height.
அவனுடைய உயரத்தையும் பார்க்க வேண்டாம்,
Don't look at how beautiful his face is, and don't look at his height.
எவ்வளவு அழகா இருக்கிறான் என்பதையும் பார்க்க வேண்டாம், எவ்வளவு உயரமா இருக்கிறான் என்பதையும் பார்க்க வேண்டாம்.
So your physical appearance and your height are unimportant to God.
ஆகவே உங்களுடைய சரீர தோற்றமும் உங்களுடைய உயரமும் தேவனுக்கு முக்கியமற்றவை.
Because he said, God does not see the way man sees.
ஏனென்றால் அவர் சொல்கிறார், மனுஷன் பார்க்க விதமாய் தேவன் பார்ப்பதில்லை.
Man looks on the outward appearance.
மனுஷன் வெளித்தோற்றத்தை தான் பார்ப்பான்.
That means his face and his height.
மனுஷன் முகத்தையும் உயரத்தையும் பார்க்கிறான்.
But God looks at the heart.
ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்.
Now, many men and women, young men, young women are very proud of their appearance.
அநேக இளம் தம்பிமார்களும் தங்கைமார்களும் தங்களுடைய சரீர தோற்றத்தை குறித்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள்.
They despise people who are short, proud of people who are tall.
குள்ளமாய் இருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது உயரமாய் இருக்கிறவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள்.
The greatest apostle in the New Testament was Paul.
புதிய ஏற்பாட்டில் மிகப்பெரிய அப்போஸ்தலன் யார் என்று சொன்னால் பவுல்.
Do you know how tall he was?
Pavul எவ்வளவு உயரமானவர் என்று தெரியுமா?
He was, how do you calculate here, centimeters or feet and inches? Okay. He was less than 5 feet high.
5 அடிக்கும் குறைவான உயரமுள்ளவர்.
How much is 5 feet? So it's less than that. This is the great Apostle Paul. If he was standing here, you had to put the mic down to such a low level.
இங்கே அவர் உட்கார்ந்திருந்தால் அல்லது நின்று கொண்டிருந்தால் நீங்கள் மைக்கை ரொம்ப கீழே தள்ள வேண்டியிருக்கும். அவர் 5 அடிக்கும் உயரமானவராக தான் இருப்பார்.
Because he was only 4 feet 11 inches.
4 அடி 11 அங்குலம், அவ்வளவுதான்.
And he was bald.
அதே சமயத்தில் வழுக்கை தலை உள்ளவர்.
And he had a big nose.
மூக்கு பார்த்தா பெருசா இருக்கும்.
He looked very ugly.
பார்ப்பதற்கு கவர்ச்சியான ஒரு தோற்றம் இல்லை பவுல்.
We read that in some of the old history books,
பழைய சரித்திர புத்தகங்களிலே அவரை குறித்து வாசிக்கும் பொழுது இவைகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
that he had a hooked nose
அவன் மூக்கு பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும்,
and short, bald.
குள்ளமானவர், வழுக்கத்தலை.
You look at him and say, who is this person?
பார்த்தா இவர் யாருப்பா இது என்று நீங்கள் கேட்பீர்கள்.
He's the mightiest servant of God in the first century.
தேவனுடைய வல்லமையான அப்போஸ்தலன், முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்ததன வல்லமையான தேவனுடைய அப்போஸ்தலன்.
Now, we are used to seeing film stars and film actresses also attractive and all that.
நாம் சினிமா நட்சத்திரங்களையும் சினிமா நடிகர்கள், சினிமா நடிகைகள் இவர்களையே பார்த்து பழகிவிட்டோம்.
And we wish we could be like that.
அவங்கள போல நம்ம இருந்தா பரவாயில்லையே என்று எண்ணுகிறோம்.
I wish I could be like Paul.
ஆனால் நான் பவுலை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Because when Jesus comes back,
இயேசு திரும்பி வரும்பொழுது
we're going to spend millions and millions of years with him in eternity.
அவரோடு கூட லட்சக்கணக்கான வருடங்கள் அவர் நித்தியத்திலே அவரோடு கூட நாம் செலவு செய்ய போகிறோம்.
And it won't matter what your physical appearance was like.
அவங்களுடைய சரீர தோற்றம் எப்படி இருந்தது என்பது அது அங்கு ஒரு பொருட்டல்ல.
It will matter what your heart was like.
ஆனால் உங்கள் இருதயம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பது அது மிகவும் தேவையுள்ள காரியம்.
It says here, man looks at the outward appearance, but God looks at the heart.
மனுஷன் வெளிப்பிரகாரமானதை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம்.
Always remember that verse.
எப்பொழுதுமே இந்த வசனத்தை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
Man looks at the outward appearance, but God looks at the heart.
மனுஷன் புறத்தோற்றத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்.
So, what is the condition of your heart? That's more important than the outward appearance.
ஆகவே வெளித்தோற்றத்தை காட்டிலும் உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது அதுதான் முக்கியமான காரியம்.
It's like this house has got an outward appearance and underneath a foundation.
ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டால் அதற்கு புறத்தோற்றம் என்று உண்டு, அதே சமயத்திலே அஸ்திபாரம் என்பதும் உண்டு.
And the foundation is more important than the building.
கட்டிடத்தை காட்டிலும் அஸ்திபாரம் மிக முக்கியமானது.
However young you may be,
நீங்கள் எவ்வளவு சிறியவர்களாக இருந்தாலும் சரி,
you must be sure that your sins are forgiven.
உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்றுதான் நிச்சயம் உனக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
I must have asked Jesus to come into my heart, I think, when I was about 13 years old.
13 வயதா இருக்கும் பொழுதுதான் என்று எண்ணுகிறேன், இயேசுவே என்னுடைய உள்ளத்திலே வாரும் என்று நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன்.
But for the next 6 years, I was not sure. Has he come? Has he not come?
13 வயதிலிருந்து ஒரு 6 வருடங்கள் எனக்குள்ளா இயேசு வந்து விட்டாரா வரவில்லையா என்று எனக்கு நிச்சயம் இல்லை.
So, you must be sure that your sins are forgiven,
ஆகவே உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்றுதான் நிச்சயம் முதலாவது உங்களுக்கு இருக்க வேண்டும்.
that Christ lives in your heart.
கிறிஸ்துவனுடைய உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
And you can be sure today if you're not sure before.
இதற்கு முன்பு நீங்கள் நிச்சயம் இல்லாதவர்களாக இருந்தால் இன்றைக்கு நீங்கள் அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
Why did Jesus have to die?
ஏன் இயேசு மரிக்க வேண்டியிருந்தது?
Because sin requires a punishment.
பாவத்திற்கு ஒரு தண்டனை தேவைப்படுகிறது.
And God, instead of punishing you, punished Jesus.
ஆகவே உன்னை தண்டிப்பதற்கு பதிலாக இயேசுவை அவர் தண்டித்தார். பிதா
We can say he punished himself.
அவர் தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டார் என்று சொல்லலாம்.
It's like a judge who's sitting in judgment over his own son
ஒரு நீதிபதி அவர் அந்த நீதிபதியுடைய சிம்மாசனம் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய சொந்த மகனை நியாயந்தீர்க்க வேண்டிய நிலைமை வருகிறது.
and say, you have committed a terrible crime, you have to be punished.
நீ பயங்கரமான ஒரு குற்றத்தை செய்து விட்டாய், நீ சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும்.
Some people say, why can't God forgive us just when I say, oh, I'm sorry? So,
ஆண்டவரை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னால் ஏன் ஆண்டவர் மன்னிக்க முடியாதா என்று சிலர் கேட்கலாம்.
if sin is like breaking a plate or a cup, we can easily forgive. Any father can forgive that.
பாவம் என்பது ஏதோ ஒரு பிளேட்டை உடைச்சிட்டேன், ஒரு டம்ளரை உடைச்சிட்டேன் என்று சொன்னால் எந்த தகப்பனும் அதை மன்னித்து விடுவார்.
No father will be disturbed that you broke a plate or a cup.
ஒரு பிளேட்டோ ஒரு டம்ளரோ உடைந்து விட்டது என்பதனாலே எந்த ஒரு தகப்பனும் ரொம்ப வருத்தப்பட மாட்டார்.
But if you murdered somebody,
ஆனால் நீ ஒரு கொலை செய்து விட்டால்,
and if you murdered 25 people,
25 பேரை நீ கொலை செஞ்சிட்டீங்கன்னா
and your father is the judge,
உங்க அப்பா தான் அங்க நீதிபதியா இருக்கிறார்.
and in the court you say, Daddy, I'm sorry,
கோர்ட்ல போய் அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னீங்கன்னா
what will he say?
அவர் என்ன சொல்லுவார்? நீதிபதியா இருக்கக்கூடிய அப்பா,
Yes, my son, it is okay.
ஆமானே பரவாயில்ல,
You only murdered 25 people, don't worry.
25 பேர் மட்டும் தானே நீ கொலை செஞ்ச, பரவாயில்ல கவலைப்படாத, வீட்டுக்கு போப்பா
It's all right, go home. You think he can say that?
அப்படி சொல்லுவார் என்று எண்ணுகிறீர்களா?
Is it like just breaking a cup?
ஏதோ ஒரு டம்ளரை உடைச்சது போலவா?
Sin is very serious.
பாவம் என்பது மிகவும் சீரியஸான ஒரு காரியம்.
And we have committed so many sins from the time we were born.
நாம் பிறந்ததிலிருந்து எவ்வளவோ பாவங்களை நாம் செய்திருக்கிறோம்.
So God has to punish us, saying, you deserve death.
ஆகவே உனக்கு மரணம் தான் தண்டனையாய் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை சொல்லுகிறார்.
Now, in a human court, if you are condemned to death, somebody else cannot come and say, I will die in your place.
மனுஷர்கள் இருக்கக்கூடிய வழக்கு மன்றத்திலே நீ ஒரு தவறை செய்து விட்டால் உனக்கு பதிலாக வேறொரு மரிக்கலாம், வேறொரு தண்டிக்கப்படலாம் என்று ஒரு சட்டம் கிடையாது.
That's not permitted.
அது அனுமதிக்கப்படவில்லை.
Your mother, father can't come and say, okay, I will die in my son's place.
என்னுடைய மகன் கொலை செய்து விட்டான், அவனுடைய இடத்திலே நான் மரிக்கிறேன் என்று சொல்லி உங்க அப்பா வந்து அந்த தண்டனை ஏற்றுக்கொள்ள முடியாது.
But God is the ruler of the universe.
ஆனால் தேவன் அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிறவர்.
He's the one who makes the laws.
அவர்தான் சட்டங்களை இயற்றுகிறவர்.
He's not only the judge, but the lawgiver.
அவர் நீதிபதி மட்டுமல்ல, அவர் சட்டத்தை கொடுக்கிறவர்.
So he can die in our place. There's nothing wrong in that.
ஆகவே அவர் நம்முடைய இடத்திலே மரிக்கலாம், அதிலே தவறில்லை.
He cannot make an angel die in our place.
நாம் மரிக்க வேண்டிய இடத்துல ஒரு தூதனை மரிக்க முடியாது அவர் சொல்ல முடியாது.
No, that would be a crime.
அது ஒரு குற்றமாய் மாறிவிடும்.
So if Jesus was not God himself, then he cannot die in our place.
ஆகவே இயேசு தேவனாக இல்லை என்று சொன்னால் நம்முடைய இடத்துல அவர் மரிக்க முடியாது.
There we see the love of God.
அங்கேயே நீங்கள் தேவனுடைய அன்பை பார்க்கிறீர்கள்.
Jesus said, nobody can have greater love than this, that a man lays down his life for his friends.
தன்னுடைய சிநேகிதனுக்காக ஒருவன் ஜீவனை கொடுக்கிற அன்பை காட்டிலும் பெரிய அன்பு இல்லை என்று இயேசு சொல்கிறார்.
That is the greatest love that anybody can have,
எந்த ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அன்பு அதுதான்.
that a man is willing to die for you.
ஒரு மனிதன் அன்பின் நிமித்தம் மரிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்.
So that is why Jesus had to die.
ஆகவே தான் இயேசு மரிக்க வேண்டியதாக இருந்தது.
And in 3 hours on the cross,
சிலுவையில் அந்த 3 மணி நேரங்கள்
it was the concentrated punishment of eternity in hell that you and I face, that he faced in 3 hours.
நீங்களும் நானும் நித்திய நித்தியமாக நரகத்திலே சந்தித்துக் கொண்டிருக்க வேண்டிய தண்டனையை அப்படியே சுருக்கி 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 அந்த 3 மணி நேரங்களுக்குள்ளாக அவர் அதை அனுபவித்தார்.
No, it's like concentrated suffering.
நரக வேதனை, அந்த பாடுகளை அப்படியே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணினால் அதை அப்படியே
It's eternal suffering compressed into 3 hours.
நித்தியமான தண்டனையானது 3 மணி நேரங்களுக்குள்ளாக அமுக்கப்பட்டு இருக்கிறது.
It must have been so intense that we don't even know what it's like.
ஆகவே அந்த நமக்கு அது என்னவென்று அறியக்கூட முடியாது. அந்த அளவுக்காய் அது மிகவும் அதிகமான பாடுகள்.
That is how much Jesus loved you.
அந்த அளவுக்கு தான் இயேசு இப்படிதான் நேசித்தார்.
And that's why we must all take sin seriously.
ஆகவே தான் நாம் எல்லாரும் பாவத்தை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
And how do we know that what he did was right, that God accepted it?
அவர் செய்தது சரிதான், அதை தேவன் ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது?
He rose up from the dead after 3 days.
3 நாட்கள் கழித்து அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார்.
So the foundation of our faith is two things.
ஆகவே நம்முடைய விசுவாசத்தினுடைய அடித்தளம் 2 காரியங்கள்.
Christ died for our sins.
ஒன்று, கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார்.
Christ rose up from the dead.
கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார்.
In no other religion Does anybody say these two things?
எந்த ஒரு மதத்திலும் யாரும் இந்த இரண்டு காரியங்களை சொல்ல முடியாது.
No religion says somebody died for our sins.
எந்த ஒரு மதத்திலுமே யாரோ ஒருவனுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று சொல்வதில்லை.
No religion.
எந்த மதமும் இல்லை.
And no religion doesn't say somebody came out of the grave after 3 days.
எந்த ஒரு மதமும் 3 நாளைக்கு பிறகு கல்லறிந்து வெளியே வந்தார் என்று சொல்ல முடியாது.
So always remember, these are the two foundational truths of the Christian faith.
ஆகவே கிறிஸ்தவ விசுவாசத்தின், கிறிஸ்தவ மார்க்கத்தின் அஸ்திபாரமே இந்த இரண்டு சத்தியங்கள் தான்.
People say all religions are different ways to God.
எல்லா மதங்களுமே தேவனிடத்தில் தான் போகிறது என்று சொல்லுகிறார்கள்.
They say all religions teach, be kind to the poor, don't harm anybody.
எல்லா மதமும் ஒருவரை நேசிக்க வேண்டும், யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்று தானே போதிக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
But the Christian faith has got two important things,
ஆனால் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு இரண்டு முக்கியமான காரியங்கள் உண்டு.
which is different from every other religion in the world.
இந்த உலகத்திலே காணப்படுகிற மற்ற எல்லா மதங்களை காட்டிலும் கிறிஸ்தவம் வித்தியாசமானது.
You must know that when people ask you, what is the difference between your faith and other religions?
உன்னுடைய மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று யாராவது உங்களை கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டும்.
I ask people, who died for your sins?
உன்னுடைய பாவங்களுக்காக யார் மரித்தார் என்று நான் கேட்கிறேன்.
Nobody.
யாருமே இல்லை.
Jesus died for my sins.
என்னுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
Who came out of the grave after death?
மரணத்துக்கு பிறகு யார் கல்லறையிலிருந்து வெளியே வந்தது?
Nobody in your religion, but Christ came out alive.
உன்னுடைய மதத்தில் அப்படி யாரும் வரவில்லை. ஆனால் என்னுடைய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார்.
That is why I believe Jesus Christ is the only way to the Father.
ஆகவே தான் இயேசு ஒருவரே வழி என்று நான் நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
I don't say Christianity is the only way, because what we see as Christianity is very corrupt.
கிறிஸ்தவம் தான் ஒரே வழி தேவனிடத்திலே போவதற்கு என்று நான் சொல்ல மாட்டேன். என்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கக்கூடிய கிறிஸ்தவமானது அழிந்து கொண்டிருக்கிறது.
I say Jesus Christ is the only way.
இயேசு கிறிஸ்து மட்டுமே ஒரே வழி.
So I tell people, I'm not trying to make you a Christian, I'm trying to lead you to Jesus Christ.
நான் உன்னை கிறிஸ்தவனாய் மாற்ற முயற்சிப்பதில்லை, உன்னை இயேசு ஒன்றை வழிநடத்த முயற்சிக்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
I say 95% of Christians don't know Jesus Christ also.
95% கிறிஸ்தவர்களும் இயேசுவை அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன்.
So once we are sure of that,
ஆகவே இதை நாம் நிச்சயித்துக் கொண்டால்
then we have to follow in Jesus' footsteps.
நாம் இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்ம எல்லாருடைய தலைகளையும் வணங்குவோம் ஜெபத்திலே.
first of all, say, Lord, I want to be sure my sins are forgiven.
முதலாவதாக, ஆண்டவராகிய ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயம் எனக்கு வேண்டும். ஆண்டவரே,
You said, if anyone comes to me, I will not cast him out.
என்னிடத்திலே வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளேன் என்று நீ சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நான் உம்மிடத்திலே வந்திருக்கிறேன்.
I have come to you. I believe you have not cast me out.
ஆண்டவரே, நீர் என்னை புறம்பே தள்ளுவதில்லை என்று நான் விசுவாசிக்கிறேன்.
Thank you for accepting me.
என்னை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
Thank you for forgiving me.
என்னை மன்னித்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
And Lord, I want to follow you.
ஆண்டவரே, நானும் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன்.
I want to honor my father and mother.
என்னுடைய தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டும் ஆண்டவரே.
I want to study the scriptures.
வேத வாக்கியங்களை நன்றாய் படிக்க வேண்டும் ஆண்டவரே.
I want to resist temptation the way you resisted it.
நீர் எப்படி சோதனை எதிர்த்தீரோ அதுபோல நானும் சோதனை எதிர்த்து மேற்கொள்ள வேண்டும்.
I want to grow up to be a person pleasing to God.
நான் ஆண்டவர் தேவனுக்கு பிரியமான ஒரு மானாய் மாலாய் வளர வேண்டும் ஆண்டவரே.
Heavenly Father, I pray for all these young people, they'll really grow up to be men and women who please God.
பரலோக பிதாவே, ஆண்டவரே, இங்க இருக்கக்கூடிய எல்லா வாலிப தம்பிமார்களுக்காம் தங்கைமார்களுக்காம் நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வளரும் பொழுது தேவனுக்கு பிரியமானவர்களாய் தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய் வளர வேண்டும் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.